கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம் வாசித்ததான சங்கீத பகுதியிலிருந்து ஒரு சில வசனங்கள் மூலமாய் தேவன் நம்மோடு பேசுவாராக. சங்கீதம் 127. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா, கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா. இதற்கு நான் என்ன தலைப்பு கொடுத்திருக்கிறேன் அப்படின்னா, கர்த்தருக்குள்ளாக இருந்து நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை மட்டும்தான் பிரயோஜனம் உள்ள ஒரு வாழ்க்கை. நம்ம எல்லாமே தேவனுடைய ஆசீர்வாதத்திற்குள்ளாகத்தான் நம்ம இருக்க வேணும். அது நம்முடைய குடும்பமா இருக்கலாம், அல்லது நம்முடைய ஊழியங்களா இருக்கலாம், அல்லது நம்முடைய வேலை ஸ்தலமா, எதுவா இருந்தாலும் கர்த்தருக்குள்ளாக இருந்து அந்த ஆசீர்வாதத்தை அவருக்குள்ளாக இருந்து நம்ம செய்யணும். நம்மளா சுயமா நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அது வீணானதா முடியும். ஒரு சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, எல்லாமே நான் இடம் வாங்கினேன், ஏன்னா நான் வீடை கட்டிடுவேன், நான் கல்யாணம் பண்ணிடுவேன், நான் அதை சேர்த்துருவேன், இதை சேர்த்துருவேன், எல்லாமே அவங்களுடைய சுயத்தை சார்ந்ததாக இருக்குமானால் அது எல்லாமே விருதாவாக இருக்கும். நம்மக்கூடிய ஆசீர்வாதங்கள், நம்முடைய குடும்பங்கள், நம்ம செய்யக்கூடியதான ஊழியம் எல்லாமே கர்த்தரை சார்ந்ததாக, கர்த்தரை முன்பாக நிறுத்தினதாக அது காணப்பட வேண்டும். ஏன் அப்படின்னா அது மட்டும்தான் நிரந்தரமான ஒரு ஆசீர்வாதம். நீங்க கர்த்தரை விட்டுட்டு எல்லாமே உங்களுடைய சுயமா நீங்க செய்வீங்க அப்படின்னா அது ஆசீர்வாதமாக இருக்காது, அது ஒரு சமாதானமாகவே இருக்காது. இந்த வார்த்தையின்படி கர்த்தர் நிச்சயமாக உங்களை கட்ட போகிறார். உங்களுடைய ஆசீர்வாதங்கள் அது எது தடையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையா இருக்கலாம், அல்லது உங்களுடைய ஊழிய பாதையா இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலங்களா இருக்கலாம், எல்லாமே ஆண்டவர் கட்ட போகிறார். எத்தனை பேர் amen சொல்றீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் நிச்சயமாக உங்களை கட்ட போகிறார். ஒருவேளை நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். என்ன ஆண்டவரே, நான் இவ்வளவு வருஷங்கள் ஆயிருச்சு, என்னுடைய வாழ்க்கை இன்னும் கட்டப்படலையே, நான் ஒரு வீடு கட்டாம என்னுடைய சொந்தக்காரங்க எல்லாமே நல்ல சொந்த வீட்டுல இருக்காங்க, எல்லாமே நல்ல ஆசீர்வாதமா இருக்காங்க, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒருவேளை நீங்க கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை நான் கட்டுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க ஆண்டவருக்கு முன்பாக மட்டும் பயபக்தியா அவரை நீங்க முன்னாடி வச்சு எல்லா காரியத்தையுமே நீங்க செய்யும் பொழுது ஆண்டவர் உங்களை கட்டி உங்களை ஆசீர்வாதமாக போகிறார். ஏன் அப்படின்னா நீங்க ஆண்டவரை முன்னாக நிறுத்தும் போது மட்டும்தான் பின்னாடி எல்லா ஆசீர்வாதங்களும் வந்துகிட்டே இருக்கும். நான் எல்லாமே செஞ்சிருவேன்னு சொல்லிட்டு நீங்க முன்னாடி போய் நின்னீங்கன்னா உங்களுக்கு ஆசீர்வாதம் வராது. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறார். அவரை மட்டுமே நீங்க முன்னாடி வச்சுக்கிட்டே போங்களாம், உங்களை எல்லாருமே எல்லா ஆசீர்வாதமும் உங்களுக்கு பின்னாக வந்து சேரும். அதைத்தான் இங்க நம்ம பார்க்கிறோம். கர்த்தருடன் இணைந்த ஒரு வாழ்க்கையை நீங்க வாழுங்க. அவர் மட்டுமே நீங்க சார்ந்து இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுடைய வீட்டை ஆண்டவர் கட்டுவார். இங்க நம்ம பார்க்கிறோம், கர்த்தர் நகரத்தை காவாராகில் என்று பார்க்கிறோம். நம்முடைய குடும்பத்தை காக்கிறவர் யார் அப்படின்னா நம்முடைய ஆண்டவர் தான். நீங்க எத்தனை வாட்ச்மேன் போட்டாலும் சரி, 1000 கேமராக்கள் வச்சிருந்தாலும் சரி, எல்லாமே வீண் தான்.
நிறைய வீட்டுல பாருங்க, கேமரா அப்படியே எல்லாத்துலயும் அப்படியே போய்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்களுக்குள்ளாக ஒரு பயம், என் வீட்டுல எதுவும் திருடு போயிருமோ, என்னை வந்து யாரும் வந்து அட்டாக் பண்ணிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. ஆனா கர்த்தர் மட்டும் நம்ம குடும்பத்தை காக்கல அப்படின்னா எல்லாமே வீணானதா இருக்கும். அது நம்ம 121ஆம் சங்கீதத்துல நம்ம வாசிக்கிறோம், இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. கர்த்தர் நம்மளை காக்கிற தேவன் நம்மளோடு கூட தான் இருக்கிறார். அதனால நீங்க பயப்படாதீங்க. ஆண்டவரே நான் தனியா இருக்கிறேனே, எனக்கு எது வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. ஏன் அப்படின்னா நம்மளை படைத்த ஆண்டவர் நம்ம அப்பா நம்ம கூடவே தான் இருக்கிறார். அதனால எதை குறிச்சும் பயப்படாம எதை குறிச்சும் கலங்காம, ஆண்டவரே நீங்க எனக்கு காவலாளரா இருக்கிறீங்க, எனக்கு நீங்க வாட்ச்மேனா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு தைரியமா இருங்க. ஆண்டவர் உங்களை பாதுகாக்கிற தேவனா இருக்கிறார். அதுக்கப்புறம் பாக்குறோம், நீங்கள் அதிகாலையில் எழுந்து அந்த வசனத்துல பாருங்க, கடைசியில அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறாராம். இந்த உலகத்துல சமாதானம் இல்லாமல் நிறைய பேர் தூங்க முடியாம இருக்காங்க. ஏன் அப்படின்னா சமாதானம் அவங்க உள்ளத்துல இல்ல. ஆனா ஆண்டவர் சொல்லாரு, தமக்கு பிரியமானவனுக்கு ஆண்டவர் நித்திரை அளிக்கிறாராம். சில பேருக்கு தூக்க மாத்திரை போட்டாதான் நைட்ல தூக்கம் வருது. அந்த டாக்டர்கிட்ட போய் எனக்கு தூக்க மாத்திரை கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்குறாங்க. அதை போட்டாதான் தூக்கம் வருது. ஆனா அவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லாமே இருக்கும். நிறைய பொண்ணு இருக்கும், நிறைய பணங்கள் இருக்கும், நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்கும். ஆனா தூக்கம் மட்டும் அவங்களுக்கு இருக்காது. ஆனா தூக்கத்தை கொடுக்கிறவர் யார் தெரியுமா? கர்த்தர் மட்டும்தான். நல்ல அயர்ந்த தூக்கம், நல்ல சுகமான நித்திரை. நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார் என்று பார்க்கிறோம். நம்ம படுத்து தூங்க முடியாம அங்கிட்டு இங்கிட்டு சில பேர் பிறண்டுகிட்டே இருப்பாங்க. என்னன்னு கேட்டா எனக்கு தூக்கமே வரல பாஸ்டர். நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு தூக்கத்துக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு. ஆனா இங்க இருக்கிற எல்லாருக்கும் நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் நல்ல தூக்கத்தை கொடுக்கிறார் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். ஏன் அப்படின்னா கர்த்தர் தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். நீங்க தூங்க போறதற்கு முன்னாடி, ஆண்டவரே நான் நல்லா தூங்கணும் ஆண்டவரே, நல்ல இளைப்பாறுதலான ஒரு தூக்கம் எனக்கு வேணும் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு நீங்க படுங்க. ஆண்டவர் உங்களுக்கு நல்ல தூக்கத்தை தருவார். ஏன்னா தூக்கத்துல நிறைய வியாதிகள் வருது, நிறைய மரணங்கள் தூக்கத்துலதான் வருதா, நிறைய ஹார்ட் அட்டாக் பாருங்க தூக்கத்துலதான் வருது. ஆனா அந்த தூங்கி எந்திரிக்கும் போது நமக்கு ஏதாவது தெரியுதா நம்ம தூங்கும் போது? ஏன் அப்படின்னா நம்மளை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. நம்ம தூங்கிடுறோம், ஆனா நம்மளை பாதுகாக்கிறவர், நம்மளை பராமரிக்கிற தேவன், அவர் நம்மளை பாதுகாக்கிறனால அவர் தூங்காம உறங்காம இருக்கிறாராம். அதனால நிறைய பேருக்கு வந்துட்டு எவ்வளவு ஐஸ்வர்யங்கள் இருந்தாலும் தூக்கம் இல்ல. ஆனா கர்த்தர் தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிற தேவனா இருக்கிறார். நாம அவருக்கு பிரியமாய் நடக்கும் போது நமக்கு ஆண்டவர் நல்ல தூக்கத்தை கொடுப்பாராம். நீங்க ஆண்டவருக்கு பிரியமா நடங்க, ஆண்டவருக்கு விருப்பம் போல நடங்க, அவருடைய சித்தத்தின்படி நீங்க செய்யுங்க, எல்லாமே நமக்கு ஆசீர்வாதமாக ஆண்டவர் நமக்கு மாற்றி தருவார். அடுத்து நம்ம பார்க்கிறோம், இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று பார்க்கிறோம். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைங்களை நம்ம கர்த்தருக்கு பிரியமா நம்ம வளர்க்கணுமா. ஏதோ ஆண்டவர் என்கிட்ட கொடுத்துட்டாரு, ஏதோ நிறைவேற்றணும், கல்யாணம் பண்ணி கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லி இருக்காதீங்க.
கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த பிள்ளைங்களை கர்த்தருக்கு பிரியமாய் வளர்க்க பாருங்க. அவங்க தப்பு செஞ்சாங்கன்னா நீங்க கண்டிங்க, அவங்களுக்கு பயப்படாதீங்க. என் பிள்ளைங்க நான் ஃபியூச்சர் ஆகும்போது என் பிள்ளைங்க என்னை பார்க்கணுமே, இப்ப நான் கண்டிச்சேன் அப்படின்னா என் பிள்ளைங்க என்னை பார்ப்பாங்களோன்னு சொல்லி நினைக்காதீங்க. ஏன்னா அதுதான் நம்ம பார்க்கிறோம், சுதந்திரம் அப்படின்ற இடத்துல சொத்து, அதனுடைய அர்த்தம் வந்து நமக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்த பிள்ளைகள் வந்து நமக்கு சொத்து தான். நிறைய பேர் பாருங்க, உங்க பிள்ளைங்க எப்படி இருக்காங்கன்னு தான் விசாரிப்பாங்க, உங்களுக்கு எவ்வளவு சொத்து இருக்குன்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா அந்த சுதந்திரம் எது அப்படின்னா கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறதான அந்த பிள்ளைகள், அந்த சொத்தை நம்ம பத்திரமாய் பாதுகாக்கணுமா. சொத்தை எல்லாத்துட்டையும் வித்துருவீங்களா இல்ல விட்டு கொடுத்துருவீங்களா? உங்களுக்கு இருக்கிற சொத்துக்களை விட்டு கொடுத்துருவீங்களா? நம்ம ப்ராப்பர்ட்டி யாருக்குமே விட்டு கொடுக்க மாட்டோம், ஏன்னா ஏன் சொத்துன்னு சொல்லுவோம். அதே மாதிரிதான் நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறதான நம்முடைய பிள்ளைகளை, அந்த சொத்துக்களை நம்ம என்ன பண்ணணும், கரெக்டா வளர்க்கணும். ஆண்டவருக்குள்ளாக நம்ம வளர்க்கணும். அவங்க தப்பு செஞ்சாங்க, அவங்க வந்துட்டு தவறான பாதையில போறாங்க அப்படின்னா, ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்றாங்க அப்படின்னா, நம்ம அவங்கள ஆண்டவருக்குள்ளாக இருந்து நம்ம என்ன பண்ணணும், அவங்கள நம்ம கண்டித்து வளர்க்க வேண்டும். நீங்களா சொல்றதுல பிரயோஜனம் இல்ல. அவருடைய வசனம் என்னென்ன சொல்லுகிறதோ அந்த வசனத்தின்படியாக நாம் நம்முடைய பிள்ளைகளை வளர்ப்போமானால் கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் அந்த பிள்ளைகளுக்கு உண்டாகும். ஏன் அப்படின்னா, ஏதோ நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்களா இருக்கிறோம், ஆலயத்திற்கு போகிறோம், நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்களா இருக்கிறதுனால எந்த விதமான புறஜாதி மக்கள் நம்மளை பார்த்து என்ன பண்ணிடக்கூடாது, ஒரு குற்றம் சொல்லிடக்கூடாது. இவன் ஆண்டவருடைய பிள்ளையா, இவங்க சர்ச்சைக்கு போறாங்களாம், இந்த வார்த்தைகள் நம்முடைய பிள்ளைகள் யாருக்குமே அந்த வார்த்தை வரக்கூடாது. நம்ம ஆண்டவருக்குள்ளாக இருந்து நம்ம வளர்க்கணும். நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறதான அந்த சொத்தை நம்ம பத்திரமாய் நம்முடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். கண்டிச்சு வளங்க, நீங்க அசால்ட்டா விடாதீங்க உங்க பிள்ளைங்களை. கண்டிப்போடு நீங்க வளர்க்கும் போது கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கும் உண்டாகும், நம்முடைய பிள்ளைகளுக்கும் உண்டாகும். அதுதான் கற்பத்தின் கனி, அவரால் கிடைக்கும் பலன். அந்த பலனை நம்ம பத்திரமாய் பாதுகாத்து ஆண்டவருக்கு முன்பாக நம்ம நிறுத்த வேண்டும். ஏனோ தானோ என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கை இருக்கக்கூடாது. ஏதோ உலகம் போக்குற போக்குல நானும் வாழ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் இருக்காதீங்க. ஏன் அப்படின்னா இப்ப எல்லாருடைய கையிலையும் மொபைல் இருக்குது, செல்போன் இருக்குது, நிறைய தேவையில்லாத காரியங்கள் இருக்குது. நம்மளை விட நம்முடைய பிள்ளைகளுக்கு அதிகமாக தெரியும். அதனால பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லி வளங்க, நீ ஆண்டவருக்குள்ளாக வளரு, ஆண்டவருக்கு முன்பாக நம்ம ஒரு நாள் நிக்க போறோம், நம்ம பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி நாம பரிசுத்தமாய் நடக்கும் பொழுது, நாம கர்த்தருக்குள்ளாக வளரும் போது நம்முடைய பிள்ளைகளும் நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்க கர்த்தரை ஃபாலோ பண்ணுங்க, நம்முடைய பிள்ளைய ஆட்டோமேட்டிக்கா ஆண்டவருக்குள்ளாக அந்த கண்டிப்பா வளருவாங்க. அதனால நீங்க ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறதான எல்லா சொத்துக்களும் நம்முடைய பிள்ளைகளை கண்ணின் மணி போல கர்த்தர் பாதுகாப்பாராக. இந்த வசனம், இந்த சங்கீதம் அதைத்தான் சொல்லுகிறது. கர்த்தருக்கு முன்பாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்க கட்டுங்க. கர்த்தரை சார்ந்து நீங்க இருக்கும் பொழுது எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும். இந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்களை கட்டி உங்களை ஆசீர்வதிப்பது உறுதி. நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். Amen.